நேற்று என்னுடைய அறிக்கையை தெரிவித்திருக்கிறேன் நிதிநிலை அறிக்கையின் மூலம் நிதிநிலையை எவ்வாறெல்லாம் சரி செய்யப்பட வேண்டும் என்ற நிலை இந்த நிதிநிலைக்கு அறிக்கையில் இல்லை கடந்த நான்கு ஆண்டுகளாக தொடர்ந்து வரும் அதிகமாக வருகின்ற கடன் இந்த கடன் எதற்காக வாங்கப்பட வேண்டும் என்ற ஒரு நியதி இருக்கிறது கடன் வாங்கினால் அதை மூலப்பொருளுக்கு மூலதனத்திற்கு செலவழிக்கப்படும் என்பதுதான் நிதிநிலை அறிக்கையுடைய சாரம்சம் இருக்க வேண்டும் வாங்கப்படுகின்ற கடனை மூலதனத்திற்கு செலவழிக்கப்பட்டாரா என்ற பதில் இந்த நிதி அறிக்கை இல்லை என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன் பொதுவாகவே நிதிநிலை அறிக்கை நிதி சீரழிவு என்று ஏற்கனவே சொல்லப்பட்டிருக்கிறேன் அது உறுதியாக இதய புரட்சி தலைவி அம்மாவர்கள் தமிழகத்தினுடைய மாநில சதவீத நிதியை மாநில நிதியை மக்கள் நலத்திட்டங்களுக்காகவே அவர்கள் ஒதுக்கி தந்தார்கள் வாழ்கின்ற மக்கள் அவருடைய தேவைகள் அடிப்படை வசதிகளை பெறுகின்ற வகையில் பல்வேறு பல்வேறு நலத்திட்டங்களை தங்களுடைய பொற்காட்சியில் செயல்படுத்தினார்கள் என்பதுதான் வரலாறு அந்த வகையில் படிக்கின்ற மாணவ செல்வங்களுக்கு லேப்டாப் வசதி அம்மாவர்களால் தொடர்ந்து வழங்கப்பட்டு வந்தது அது நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறது என்பதை குற்றச்சாட்டாக நான் இந்த அரசு மீது சொல்கிறேன் அரசு ஊழியர்களுக்கு போதுமான திட்டங்கள் வந்து நிறைவேற்றப்படலன்னு சொல்றாங்க அடுத்த ஆண்டுன்றாங்க பழைய பென்ஷனை எதிர்பார்த்து காத்திருந்தாங்க அந்த அறிவிப்புகளில் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இந்த சட்டமன்ற பொதுத்திற்கு முன்பாக தேர்தல் அறிக்கை மூலம் சொல்லப்பட்டிருக்கின்ற அனைத்திலையும் ஒரு திட்டத்தில் கூட முழுமையாக அவர்கள் செயல்படுத்தவில்லை என்பதுதான் மக்களுடைய கருத்தாக இருக்கிறது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்